சௌ சௌ காய் மற்ற காய்கறிகள் இருக்கிறத விட இந்த காயில் நீர்ச்சத்து கிட்டத்தட்ட நைன்டி ஃபோர் பர்சன்டேஜ் இருக்குது. இதில் இருக்க பயன் என்னென்னா, சிறுநீரக கற்களுக்கு சிறந்த ஒரு மருத்துவ மகிமை தரக்கூடிய காயாகவும் இது இருக்குது. இந்த காயில் நாம் கூட்டாகவோ சட்னியாகவோ துவையலாகவோ பொரியலாகவோ செஞ்சு சாப்பிடலாம். உங்களுக்கு சௌ சௌ காய் கிடச்சதுன்னா கண்டிப்பாக சாப்பிடுங்க. உணவையே நம்ம மருந்தாக பயன்படுத்தினோம் அப்படின்னா கண்டிப்பாக ஆரோக்கியமாக வாழலாம். நம்மளுடைய சேனலில் டெய்லி சமைக்கக்கூடிய காய்கறிகளில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அது என்னென்ன பயன்கள் தரும் அப்படிங்கிறத நம்ம விளக்கமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். மறக்காமல் நம்மளோட வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு சாதத்துலேயும் ஒவ்வொரு பருக்குலேயும் தன்னோட பேர் தான் எழுதியிருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து சாதத்தை மட்டும் வேஸ்ட்டு பண்ணாமல் சாப்பிடுங்க. உங்களால் முடியல, சாப்பிட முடியலனாலும் மற்றவங்களுக்காவது சாப்பிட கொடுங்க. வாழ்கிறது ஒரு வாழ்க்கை தாங்க. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருங்க. ஒவ்வொரு நாளையும் உங்களுக்காக வாழுங்க, மற்றவங்களுக்காக வாழவே வாழாதீங்க. இருப்பது கையளவாக இருந்தாலும் அது நீங்கள் பயன்படுத்துங்க, சந்தோஷமாக பயன்படுத்துங்க. Thank you for வாட்சிங். சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.